பள்ளி மாணவர்கள் பள்ளி பேருந்துகளில் சிரமமின்றியும் விபத்தின்றியும் பயணம் செய்யும் வண்ணம் பள்ளி பேருந்துகளை ஆண்டுக்கு ஒருமுறை கூட்டாய்வுக்கு உட்படுத்தி தகுதிச் சான்று பெற்ற பின்னரே பொது சாலையில் இயக்கப்பட வேண்டும். 2024-25ஆம் ஆண்டுக்கு திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்குட்பட்ட அனைத்து பள்ளி வாகனங்களும் மாவட்ட அளவிலான கூட்டாய்வு குழுவினரால் திருவண்ணாமலை மாவட்ட பெருந்திட்ட வளாகம் ஆயுதப்படை மைதானத்தில் 9/5/2024 வியாழக்கிழமை முற்பகல் 10 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவண்ணாமலை மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருவண்ணாமலை ஆகியோர் முன்னிலையில் இடைநிலை குழுவினரால் கூட்டாய்வு செய்யப்பட உள்ளது. திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்குட்பட்ட அனைத்து தனியார் பள்ளி பேருந்துகளையும் சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர், தாளாளர், முதல்வர் அல்லது பொறுப்பாளர் தத்தம் பள்ளி பேருந்துகளை கட்டாயம் கூட்டாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் எனவும், அங்ஙனம் கூட்டாய்வுக்கு உட்படுத்தப்படாத வாகனங்களை பொது சாலையில் இயக்க அனுமதி இல்லை எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.